Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். பாண்டிய நாட்டு தலம் மதுரையில் நிறைய தலங்கள் தரிசித்தோம். மதுரை அப்படியே கொஞ்சம் தள்ளி சிவகங்கை மாவட்டம் போகிறோம். மதுரையிலிருந்து 70 கிலோமீட்டர் பயணம் செய்தால் திருப்புத்தூர் அப்படின்ற பாண்டிய நாட்டு 6வது தலத்தை வந்து அடையலாம். திருத்தளிநாதர், இது இறைவனுடைய பெயர். அம்பிகை சிவகாமி அப்படின்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றாள். இந்த தலத்தில் யாரெல்லாம் வந்து பாடியிருக்கின்றார்கள்? சம்பந்தர், அப்பர், அருணகிரியார் இவர்கள் மூவராலும் போற்றப்பட்ட தலம்தான் திருத்தளிநாதர். இந்த இடத்துல கந்தபுராணத்தில் இந்திரன் மகனாக இருந்து ஜெயந்தன் என்று சூரபதுமனால் சிறையில் அடைக்கப்பட்டு அப்புறம் முருகனால மீட்கப்பட்டார். அந்த ஜெயந்தனுக்கு தனி சன்னதி உண்டுங்க. அது மட்டுமல்ல, ஜெயந்தனுக்கு இருக்கிறதுனால அங்கே யாருக்கும் விசேஷம், இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் மிக மிக விசேஷம். இங்கே நாராயணன் இருக்கின்றார். காக்கும் கடவுள் நாராயணருக்கு யோக நாராயணர் அப்படின்ற நாமம். சரி, ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற ஒரு அசுரன், அவனுக்கு 2 புத்திரர்கள். ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு இவர்கள் எல்லாமே ஜெய விஜயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாலுடைய துவார பாலகர்களா இருந்தவர்கள். அவர்கள் பாவம் செய்து, அதாவது ரிஷி குமாரர்கள் அவர்களுடைய சாபத்தால் கேட்கிறார், நீ 7 பிறவி நல்லவனா பிறவி எடுத்துட்டு வரியா, இல்லை 3 பிறவி தீயவர்களா பிறவி எடுத்து வரியான்னு கேட்கும் பொழுது நாராயணனை பிரிந்திருப்பதே கஷ்டம். அதனால 3 பிறவியில தீயது செஞ்சு சீக்கிரம் வந்துடுறோம், கெட்டவங்களா இருந்தா என்ன, நாராயணன் தானே எங்களை வதம் பண்ணுவார்கள் அப்படின்னு சொன்ன ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு. ஹிரண்யாக்ஷனுக்கு 2 மகன்கள், இருவரும் சிவபக்தர்கள். ஆனால் தன் தந்தையினுடைய அந்த பதவி, அந்த ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் இருந்தால் அந்த மகன்களுக்கும் வர்றது இயற்கை தானே. பலரையும் துன்பப்படுத்தினார்கள். அதனால் சிவபெருமான் தன் பக்தர், ஆனால் மற்ற பக்தர்களுக்கு துன்பம் செய்தால் அதனால் பைரவரை கொண்டு அந்த இருவரையும் அழிக்கின்றார். பைரவர் தீயவர்களை அழித்தால் எதுவும் ஆகாது, ஆனால் அவள் சிவபக்தர்கள் என்ற ஒரே காரணத்தால் அவர்களை அழித்த தோஷம் பைரவருக்கு இருக்கு. அதனால் பைரவர் தன்னுடைய ஒற்றை கால் விரல் கொண்டு இந்த இடத்தில் யோக கோலத்தில் இருக்கின்றார். யோக பைரவராக அவர் யோகத்தில் இருப்பதால் அவருக்கான நாய் வாகனம் இங்க கிடையாது. அதனால இங்க இருக்க பொதுவாகவே பைரவருடைய வழிபாடு ரொம்ப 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 சக்தி மிக்கது அப்படின்னா இந்த தலத்தில் திருத்தளிநாதர் உரையும் திருப்புத்தூர் அப்படின்ற இந்த தலத்து பைரவருடைய வழிபாடு மிக விசேஷம். நிறைவான செய்தி. வால்மீகி கரடு முரடா ஒரு வேடனா, ஒரு காட்டுல மிருகங்கள் அழிச்சு சாப்பிட்ட ஒரு முரடனாக இருந்தவர். அவர் நாரதருடைய அந்த குரு பார்வைப்பட்டு ராமநாமத்தை மராமராமரான்னு சொல்லி ராமநாமத்தை சொல்லி அவர் ராமாயணத்தை நமக்காக கொடுத்தவர். அப்ப அவர் தவம் செய்யும் காலத்தில் அவர் உடம்பை புற்று கட்டி விட்டது. முழுக்க புற்று, புற்றுக்குள் இருந்து அப்படியே வலிமையாக தவம் செய்தவருக்கு இறைவன் சிவபெருமான் காட்சி கொடுத்து அருள் கொடுக்கிறார். அதனால் இறைவனுக்கு புற்றில் இருந்த வால்மீகிக்கு அருள் கொடுத்ததால் புற்றீசர், புத்தூர் அப்படின்ற பெயர். திரு அப்படின்ற இறைவனுக்கான மரியாதை அடைமொழி செய்ததால் திருப்புத்தூர் அப்படின்றது இந்த ஊருக்கே வந்தது. இப்படித்தான் திருப்புத்தூர் என்று இந்த பதி அழைக்கப்படுகின்றது. அதனால சம்பந்தர், அப்பர், அருணகிரியாரால் போற்றப்பட்ட திருப்புத்தூருக்கு வாருங்கள், இறைவனுடைய அருளை பெறுங்கள். யோக பைரவர், அந்த பைரவருடைய வழிபாடு இங்க மிக மிக விசேஷம். அவருடைய அருளையும் பெறுங்கள். பகைமை இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி அடைந்து வாழுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.